சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு என்னடா இவ்வளோ அழகா பிரம்மாண்டமாக கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, இது செமையா இருக்குடா சாரி கலர்.
சாரி நல்லா இருக்கு, ஜுவல்ஸும் நல்லா இருக்கு.
ஏன்னா எல்லாமே எங்களோட இதுதானே, அதனால நல்லா இருக்கும். ஓகே அம்முக்குட்டீஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க? நிறைய பேர் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு வீடியோ, லெக்சரர் வீட்டில் நில வைக்கிற ஃபங்க்ஷன். அங்கே தான் போயிட்டு இருக்கோம். இப்போ காலையிலே கிளம்பிட்டும் டைமும் ஆயிருச்சு. போகிறதுக்கு அதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு டைமு.
விரட்டி ஓட்டிடுறேன் இப்போ டைமில்.
ஆமாம், ஓகே. ஆமாம், ஓகே. போயிட்டு நாங்கள் வந்து வீடியோஸ் எடுக்கிறோம், கிளிப்பிங் எடுக்கிறோம். லெக்சரல் போட்டதுக்கப்புறம் ஈவினிங் போல் நம்ம வீடியோஸ் போடலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் மாறணும் ஓன்னு கத்த ஆரம்பிச்சுட்டு கிளம்பி வரோம்ல, அழுகுறா.
கிளம்புனாலே கத்த ஆரம்பிச்சிடும்.
ஓகே, நாங்கள் வந்து போயிட்டு எல்லாம் போயிட்டு நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா அப்படி பெல் ஐக்கானும் வீடியோக்குள்ளே
ஏய், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஓகே நம்ம குட்டீஸ், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம்?
கிளம்பியாச்சு. நம்ம வீட்டு நிலவைக்கு ஃபங்க்ஷனு காலைல.
காலைல ஒரு 6:30 மணி இருக்கும்.
நேற்று வந்து மாற்றி மாற்றி எனக்கு அடிச்சிட்டாங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு. காலைல இவங்க 5 மணிக்கு எழுந்துச்சி கிளம்பிட்டாங்க, நான் 6 மணிக்கு எழுந்துச்சி கிளம்பியிருக்கேன். நாங்கள் 3 பேரும் 6 மணிக்கு கிளம்புறோம். மணி இப்போ வந்து 7:30 மணி ஆயிடுச்சு,
மணி டைம் இங்கே ஓடாதுங்க,
7 மணி ஆயிடுச்சு.
7 மணி ஆயிடுச்சு.
சார்ஜ் இல்லைங்க.
அவ்வளோ வண்டி எடுத்தோன்னா 8:30 போயிடலாம். 8:30
வீடியோவில் வந்து அசிங்கப்படுத்த டைம் என்ன ஆச்சு? இவர் வாட்ச் கட்டலாம், வாட்ச் சார்ஜ்.
அது சார்ஜ் போடு, நான் வாட்ச் போட்டேன். அதனால் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட மகி கலெக்ஷன் சாரி. சொல்லுடா, இவன் எத்தனை நாள் அதை கட்ட சொல்லி எனக்கு டார்ச்சர் பண்ணியிருக்கான்.
ஆமாம், இந்த சேரீ,
நிறைய பேர் வந்து ஆரி ப்ளவுஸ் கேட்டுட்டே இருக்கீங்களே, இதுக்கோட ஆரி ப்ளவுஸ் தாங்க. அதனால இந்த ஆரி ப்ளவுஸ் தைக்கக்கூடாது முடிவு பண்ணி நார்மல் ப்ளவுஸாகவே தைச்சிட்டேன்.
இந்த சேலையோட ப்ளவுஸ் தான்
சேலையோட ப்ளவுஸ் அப்படி ஆரி ப்ளவுஸ் நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஆரி ப்ளவுஸ் வேற சேலைக்கு தைச்சோம், அதை நான் வச்சுட்டு இதே ப்ளவுஸ் போட்டுக்கோன்றதுக்காண்டி தான் சிம்பிளா இன்னைக்கு வந்து இதே ப்ளவுஸ் போட்டிருக்கேன்.
இது. வந்து இதுவும் மை போட்டிருக்கிறதும் வந்து லட்சுமி எடுத்து கொடுத்தாங்க.
அடுத்து சொல்லு இன்னொன்று, யோகா யூனிக் ஜுவல்லரி.
யோகா யூனிக் ஜுவல்லரியில் வந்து மூணு லைன் ஆரம் இருக்கு.
இந்த ஹாரம் 3 லைன் செட்டாக தான் வரும் உங்களுக்கு.
ஆரம் மட்டும் இல்லை, செட்டு
2 லைனில் மட்டும் தான் ஹாரம் வரும். அதுவுமே இப்போ அவைலபிள் இருக்காது, கொஞ்சம் ஸ்டாக்காக தான் இருக்குது.
மேக்ஸிமம் அந்த வீடியோ போடும்போது கொண்டுருவீங்க, அதனால தெரிஞ்சு போச்சு.
இந்த வீடு இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா லாங் ஹாரம் மட்டும், இந்த ஷார்ட்டு வரும்.
கேட்காதீங்க, செட்டு மட்டும்தான் இருக்கு.
ஹாரம் மட்டும் கிடையாது, செட்டாக தான் தருவோம். தரமாட்டோம் தரமாட்டோம் தரமாட்டோம். ஓகேவா?
ஜிம்மிக்கு கேட்காதீங்க, ஜிம்மிக்கு இன்னும் வரல.
இந்த இது கேட்காதீங்க, தங்கம் வேணா ஒரு 3 லட்சம் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
ஆமாம், இதுவும் தங்கம், இதுவும் கேட்டுறாது.
இதுவும் தங்கம், இதுவும் கேட்டுறாதீங்க. ஓகேவா? இது மட்டும் வேணா வாங்கிக்கோங்க, அது மட்டும் தான் இருக்கு.
இது மட்டும் இல்லை, செட்டு.
இது மட்டும் இருக்கு, ஆனால் செட்டாக தான் இருக்குது, அது மட்டும் வாங்கிக்கோங்க. இன்னைக்கு நாங்கள் 2 பேரும் எப்படி இருக்கோம்னு சொல்லுங்க. இது வந்து லெக்சரல் வந்து மகிக்கு இங்க பாருங்க. மகி காமி மகி, யார் எடுத்து கொடுத்தது சட்டை?
திரும்ப எல்லாரும்
யார் எடுத்து கொடுத்தது?
சித்தப்பா சித்தப்பா
லெச்சாப்பா. நல்லா இருக்கா? இந்த செயின் யார் வாங்கி கொடுத்தது? லெச்சா? அதுவும் லெச்சு தானா?
தம்பி காலச்சம்பி நம்மளை அடிச்சு போடுவாரு. எங்க அப்பா வாங்கி கொடுத்தா, தாத்தா வாங்கி கொடுத்தான்னு சொல்லு.
ஓகே அம்முக்குட்டீஸ், இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் வந்து இன்ட்ரோ எடுக்கலாம், இன்ட்ரோ எடுத்துட்டு வந்துடுறோம். வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. ஓகேவா? இன்ட்ரோ வந்து செப்பல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு செப்பல், வேற லெவல் செப்பல். உனக்கு ஏடா நாங்கள் ஊருக்கு போக கூடாதாடா? ஏண்டா கத்துற? சரி போயிட்டு வந்துருவோம்.
எனக்கு சோறு போட்டு போவாங்க அப்படிங்கிறேன்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்க பாருங்க. சூப்பராக இருக்கு மகி, இன்னைக்கு அழகா இருக்கியே.
அவங்க அப்பாவை ஆர்கெஸ்ட்ரால பாத்திர மாட்டேங்குது.
இப்படி காலை தூக்கு, இப்படி காலை தூக்கு.
ஏ இல்லை, அதே மாட்டம் தான். அந்த ரெண்டாவது பட்டனை எடுத்து விட்டு உள்ள டிஷர்ட்டு அந்த இன்னும் ட்ரௌசர் மட்டும் கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
நிக்கிறது பாரு.
என்னடா
என் செல்லு எடுத்து போட்டுடுறா, கீழே படுத்து. உன் சேலை போகுது பாரு, மயில் கலை.
எங்க வந்துட்டாளா மஞ்சு?
வேற நூல்ல எடுத்து
வேலுங்க வேலுங்க.
ம் ஏன் இருக்கட்டும்.
எங்கடா அவன் செருப்பு? அவன் தான் இவன் செப்பலை கேட்டு உயிர் எடுத்துக்கிறது.
எங்க சின்ன சின்னமா இருக்கு, அவனுக்கு கொஞ்சம் பெருசு. வைங்க வைங்க வைங்க.
தேங்காய
ஆயா ஆயா, ஆமாடா, நான் அதான் பார்த்தேன், எங்கடா ஆளை காணுமேன்னு. நான் அதான் சொன்னேன், இந்த அங்கே போகல அது.
அங்கிட்டு நின்று, அங்கிட்டு நின்று. மைய என்ன நீ
ரெண்டு தட்டு தட்டு.
டக்குன்னு ட்ரெஸ் எல்லாம் மாற்றின்னு கடைக்கு போங்க வேலைக்கு.
யாரு?
யாரா சொல்லுங்கடா வண்டி வருதுன்னு.
கொளுத்துறா. பாட்டெல்லாம் போட மாட்டாங்களா? டைமாமி வந்து வராண்டி. டேய் வெண்ணமோனே மகி அங்கிட்டு போடா.
அந்த மகேந்திரா தாருக்கிட்ட கொண்டு போய்.
நல்லா கவர் பண்ணிக்கிறேன். நல்லா கவர் பண்ணிட்டேன்.
இந்தா வச்சுக்கோ. பாத்துக்கிறியா?
அவ்வளோதான், அதுக்கா பயப்பட.
அங்கிட்டு நின்னு, அங்கிட்டு நின்னு.
என்னம்மா செருப்பு போ, அம்மாச்சியில கொடு, போ அம்மாச்சியில கொடு. போட்டு போடா.
இன்னைக்கு தான் கல்யாணம் வாங்க.
சொல்லிட்டாங்க.
வாங்க மாப்பிள்ளை இன்னொன்று.
சுவிட்ச் பாக்ஸ் டிவிக்கு.
ஏய், அது இருபத்தி மூணு நாள் போட்டு.
எங்க அந்த இது எங்க கம்ப்யூட்டர் சாம்பிராணி?
இவன் சிந்தி என்னவோ பண்ற பாருங்கப்பா.
அதில் வைக்கவா? என்னப்பா?
சிந்தி என்னவோ பண்ற பாருங்க.
உண்டு. நல்லா இருக்கு.
ஆ, நல்லா எடுக்கிறேன் பெரியப்பா. ஆ.
அது ஜான் பண்ணணும்ல. எவ்வளோ பக்குவமாக கொண்டு வர.
ஹலோ, நான் காலையில் நிற்கிறேன். நான் கூப்பிட்றேன். எனக்கு நம்ம இது ஒன்று இருக்கிறேன், நில வச்சுக்கிட்டேன். என்னதான் காலையில் இருக்கிறீங்களா? நான் கூப்பிட்றேன், வாங்க.
ரஜினி வாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த கேஸ் கம்பெனி பக்கத்தில் அங்கே தான்.
எங்க அம்மா இல்லையா? மாரி மாரி அக்கா
ஆ.
அங்கே அதெல்லாம் வீட்டில் போயிடுச்சு.
மாரி சென்னையில் இருக்கா.
நான் அப்புறம் தான் போவேன். நான் அதான் கிளம்புறேன். தேவை மாரியம்மன் கோயில், சாப்பாடு செல்லி மண்டபத்தில். நான் அருணாய் கிளம்புறேன். அருணாய். ஆ, இல்லை, அருணாய் கிளம்புறேன்.
தெரிஞ்சு போச்சு.
வந்து கூப்பிட்றேன், வாங்க.
அடே எங்க?
நீங்கள்.
வா, உள்ள போங்க.
வா வா.
ஓகேவா?
இங்கே இங்கே அடைச்சு நீங்கள் அங்கே பார்க்குறீங்க. இங்கே இந்த அடைச்சா இங்கே கேட்கும் போல இருக்கப்போ.
அப்போ இங்கிட்டு வாங்க, இங்கே வேணா, இங்கிட்டு வாங்க அண்ணே.
இந்தா இருக்கார், அந்த இருக்கார். எங்க வேலை போறானே? வேலை போறானே.
தேங்காய் உடைக்க ஒரு அடியில் உடைக்கிறதுக்குன்னு ஒரு டெக்னிக் இருக்குடா. எப்படி தெரியுமா?
இல்லைன்னா அந்த கிளாஸ் போயிட்டு வந்துடுவானா?
இன்ஸ்டாலே போட்டிருக்கேன்.
டோக்கன் வாங்கிட்டு சொல்லுங்க, தம்பி கொடுத்து மாசத்துல இருக்கு.
தம்பி உடை சொல்லுங்க எல்லாரையுமே. யார் உடைக்கிறது எனக்கு தெரியல.
நீ சொல்லுங்க.
டேய்,
சரி, வேற
என்ன பல்லு இப்படி காமிக்கிற?
வேற
கேட்குறேன், கட் பண்ணு.
இந்த வராது அப்பா, சி பெரியப்பா.
கணபதி.
இரு, நான் தொட்டு கும்பிடுறேன்.
தம்பி தொடுக்க முடியாது.
இந்த காமிங்க.
தொடுங்குமுறா, தொடுங்குமுறா.
தொடுக்க முடியாது.
அப்படி கும்பிடு.
அப்படிதான்.
ஆவாடா வேண்டாம்.
அதெல்லாம் நல்லா கும்பிடு. கீழே சாஞ்சிராங்க பார்த்து.
போல. மடக்கு மடக்கு நிற்கிறி. நல்லா இருக்கானே.
கேட்காத.
இது லோக்கல்.
வரல.
ரெண்டும் ஒரே மாடல் தான். அது குவாலிட்டியை பாரு, இது குவாலிட்டியை பாரு. எதில்
அங்கிட்டு இருந்து எடுக்கணுமா?
பெயிண்டிங்கே வேற. வண்டி வந்து இப்போ கவர்
ரெடி பண்ணி இப்போ அப்படியே கொடுக்குறாங்க. ரெடி ஆகிக்கிருக்கு. நாமக்கல்ல ரெடி ஆகுது.
போன வாரம் எடுத்த வண்டி
இந்த
அவங்க எடுத்துக்கிட்டோம்.
ஏய், சும்மா ஒரு டைம் உடைங்க.
அந்த பாட்டு இருக்கு இல்லையா?
வாங்க. எங்கேயா நிக்காப்ல அப்புக்குட்டி? போன்.
ராம இங்கிட்டு வா.
சும்மா பிடிங்க.
சும்மா தொட்டு கொடுங்க.
நிமித்துங்க, நிமித்துங்க மேல.
பார்த்து பார்த்து மெல்ல கையை நினச்சிக்கிறாங்க. பாறையை கொண்டு வானே.
வரமாட்டேதுடா.
அண்ணா இந்த பக்கம் வாங்க.
வரமாட்டேதுடா. எடுத்து விடுண்ணே.
லைட்டாக நம்பி விடுங்க.
முதுகு வலிக்குது.
ரெண்டு பக்கம்.
குறுக்கு மாலை இருக்குமே அதுக்கு, குறுக்கு மாலை இருக்கு, அதுக்கு அவுத்து போடுங்க. குறுக்கு மாலை இருக்கு அதுக்கு. ஆ வாங்க.
ஏ மாலை நிறைய இருக்கு, சும்மா போடுங்க.
அதில் கொஞ்சம் பொடிதான் மெதுவாக இருக்கு.
மாப்பிள்ளை தான் போதும், நம்ம ரெண்டு
ஏ பஞ்சு பஞ்சு, அந்த நகரத்தாட்சியும் நகரத்தாட்சி சின்ன ஆட்சி ரெண்டாட்சி இருக்கலாம், ஒரு ரெண்டாட்சி இங்கே வர சொல்லு. தள்ள சொல்லுங்க.
மேலே எண்ணெய்
என்னப்பா மகி எங்க?
அங்கே வேற தட்டுல.
போடா.
பொண்ணு மாப்பிள்ளைய உட்காந்துருக்கீங்களா? மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடுங்க.
சாப்பிட்றா.
மகி மகி வயசுக்கு ஊட்டி விடு.
இட்லி வைங்க.
என்ன லுக் விடுற? என்ன லுக் விடுற? வெக்கப்படுறேன் இவன்.
கேட்டுக்குவோம்.
கடைசியா ஊத்திடுவோம்.
கேட்டுக்குவோம்.
நல்லாதான் இருக்கு, நல்லா இருக்கு.
கௌதம் ஒரு பையன் இருக்குது.
அவங்க இருந்தா நல்லா இருக்கு, அவங்க இல்லை. இங்க பாரு, போய் செப்பல் வாங்க தான் கூட்டி.
அவள் வாட்டர்.
அப்படியே இறங்கினா ஒரு ரீல்ஸ்.
நீங்க எப்போதும் சிண்டி சென்டரா நின்றுருக்கேன்.
அப்படியே ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து.
ஃபோட்டோ எடுத்துறேன், எடுத்துறேன். ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
ஓகேவா?
சரி.
என்ன கடைக்கு போறீங்களா?
கிளம்பலாமா? கடைக்கு போறத விட.